ஸ்டப்புன்னு வந்து நிற்பாருங்க. நின்று நாங்கள் நடந்து போய் நான் ரெண்டு முறை பேசியிருக்கோம். அந்த ஊராட்சி தலைவர்கிட்ட, வரதாப்பள்ளி தலைவர்கிட்ட பேசியிருக்காரு, அந்த இன்ஜினியர் கிட்ட பேசியிருக்காரு அண்ணா, அந்த தாசில்தாரும் கூட வந்திருக்காரு, அப்ப பேசியிருக்காரு. அந்த பகுதிக்கு எங்களுக்கு வழி வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஒரு டிஃப்ரெண்ட் வந்து அண்ணா வந்து பேசினார். அப்பயே அந்த தண்ணி வெட்டி விடல, இந்த பக்கம் தண்ணி ரொம்ப நின்றுச்சுன்னு நலச்சங்கம் வந்து அண்ணங்கிட்ட கோரிக்கை விட்டாங்க. சங்க
அந்த பக்கம் லேடிஸ் போயிடுமா? மேஸ்திரி அந்த பக்கமா எடுத்து கல் எடுத்து கொடு. கீழே கீழே உட்காந்துக்கோ. அம்மா கொஞ்சம் இப்படியாம்மா, சத்தியம்மா கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கேப்.
ரைட், இன்னொரு இன்னொரு கல் கொடு, இன்னொரு கல் கொடு.
இன்னொரு கல் எடுமா.
எப்பயுமே முதல்ல ரெண்டு கல் தான் வைக்கணுமா? ஆ, இந்த அப்படி நீ வை. ஆ, ஒரு வாங்கி வை.
புனிதம்மா வையே, விநாயகர் வையே, புனித நீ ஒன்று வை.
இன்னொரு கை கொடு, கட்டு. இந்தா துணைத் தலைவர் வை, வை. இது வர, இது வர, இரு, நான் கொடுக்குறேன். கம்முன்னு இருங்க. நீ இந்த ஊ- இந்த ஊர்ல எல்லாம் கட்டுப்படாதுங்கிறீங்க. யார் இந்த வார்டு கவுன்சிலரு? இந்தா, நீ வை. குமார் கூட கூட. கந்தா வந்திருக்காடா? இதா ரெண்டாயிரத்தி பதினொன்று நான் தோற்கும் போது எல்லா கணக்கு போட்டுனே வரும்போது முடிச்சூர் எப்படி இருக்கும்னு என் மனசில் ஒரு கணக்கு. அந்த முடிச்சூர் பகுதிக்கு அப்போ நாங்கள் தான் வந்து டிவி கொடுத்தோம், நாங்கள் தான் கேஸ் அடுப்பு கொடுத்தோம், நாங்கள் தான் அடிப்படை தேவைகள்லாம் செஞ்சோம். அது மட்டும் இல்லாமல் முதல் முதலாக பட்டா கொடுத்தது இந்த முடிச்சூருக்கு தான் கொடுத்தோம். ஆனால் என்னுடைய கணக்கு அப்போ குறைந்தது ஒரு மூவாயிரம் ஓட்டாவது இந்த பகுதியில் கூட வரணும்னு அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் நினைத்தோம். சந்தர்ப்ப சூழ்நிலை அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இப்பொழுதும் சொல்லுகிறேன், நாங்கள் செய்த பணிக்கு ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு. அந்த நம்பிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வாக்களிப்பார்கள், இதை வந்து நாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கின்ற போது அங்கே வாக்குகள் குறையும் போது தான் எங்களுடைய மனது வந்து வேலை செய்யறதுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கலை, இருந்தாலும் சொல்லுகிறேன். நீ ஊந்துரு.